அனைவருக்கும் வணக்கம். குரூப் 4 மற்றும் குரூப் 2க்கான யூனிட் 3 அலகு 3 ஹிஸ்ட்ரியில் நம்ம இப்போ பார்க்க வேண்டியது குப்த பேரரசோட முக்கியமான வினாக்கள். 11ஆம் வகுப்பு வரலாறு பாடப்புத்தகத்தில் குப்த பேரரசோட புக் பேக் கொஸ்டின் தான் இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். எதுக்கு இந்த புக் பேக் கொஸ்டின் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இந்த கேள்வியிலேருந்து ஒரு சில கேள்விகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம் எக்ஸாம்ஸ்க்கு. ஃபஸ்ட்டு குப்த பேரரசு இந்தியாவோட பொற்காலம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. எதுக்காக அப்படின்னா, நாணய சீர்திருத்தமாக இருக்கட்டும், மக்களுக்கான நல்ல திட்டங்களாக இருக்கட்டும், மக்களுக்கான கல்வி சாலைகள் அமைச்சதாக இருக்கட்டும், அனைத்துமே குப்த பேரரசோட ஆரம்ப காலகட்டம் தான். குப்த பேரரசோட தொடக்க நிலையில் சுரங்க தொழிலும் உலோகத் தொழிலும் அதிகமாக பயன்படுத்தப்பட்டது. அதில் ரொம்ப முக்கியமான நபர் யார் அப்படின்னா சமுத்திரகுப்தர். இந்த சமுத்திரகுப்தர் என்ன செய்கிறார் அப்படின்னா, உலோக நாணயங்களை வெளியிட்டு அந்த உலோக நாணயங்களில் தான் வீணை வாசிப்பது போன்ற ஒரு தோற்றத்தை அந்த நாணயத்தில் ஏற்படுத்துகிறார். அப்போ எந்த குப்த பேரரசர் நாணயங்களில் வீணை வாசிப்பது போன்ற நாணயங்களை வெளியிட்டார் அப்படின்னா சமுத்திரகுப்தர் தான். அந்த வம்சத்தை ஆரம்பிக்கிறது ஸ்ரீகுப்தர். ஞாபகம் வச்சுக்கணும். நான் குப்த பேரரசு வீடியோ அடுத்த வீடியோ கொடுப்பேன் ஃபுல்லாக, அதில் டீட்டெயிலாக தரேன். இங்கே அவுட்லைன் மட்டும் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ குப்த பேரரசில் முதலாம் சந்திரகுப்தர், அதுக்கப்புறம் சமுத்திரகுப்தர், அதுக்கப்புறம் இரண்டாம் சந்திரகுப்தர், அடுத்து முதலாம் குமாரகுப்தர். இந்த 4 பேரை சுற்றி சுற்றி தான் கேள்வி வரும். கவனமாக இருக்கணும். இங்கே தான் கேள்வி ஆரம்பிக்கும். இதில் சமுத்திரகுப்தர் இருக்கார் பாருங்கள், இவரை பற்றி தான் அலகாபாத் தூண் கல்வெட்டு குறிப்பிடுது. எப்படி குறிப்பிடுது அப்படின்னா, இந்திய நெப்போலியன் என குறிப்பிடுது. அந்த வார்த்தையை நமக்கு யார் சொன்னான்னா ஸ்மித்து சொன்னார். ஸ்மித் என்ற வரலாற்று அறிஞர் தான் நமக்கு குறிப்பிடுறாங்க. அந்த கல்வெட்டு வந்து 33 வரிகளில் இருக்குது. அதை தொகுத்தவர் அரிசேனர். சமுத்திரகுப்தர் வந்து கவிராஜா, சாகரி போன்ற பட்டங்களை பெற்றிருப்பார். அது மட்டும் இல்லாமல் சமுத்திரகுப்தர் வந்து அஸ்வமேத யாகத்தை நடத்தி தன்னோட பேரரசை விரிவாக்கம் செஞ்சாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தர். இந்த இரண்டாம் சந்திரகுப்தருக்கு ஏகப்பட்ட சிறப்பு பெயர்கள் இருக்குது. விக்ரமாதித்யர், இப்படி ஏகப்பட்ட பெயர்கள் இருக்குது. அதுக்கும் டீட்டெயிலாக வீடியோ வரும் தனித்தனியாக. அதுக்கடுத்து பார்க்க வேண்டிய நபர் தான் முதலாம் குமாரகுப்தர். ஏன் இந்த கேள்வியை நான் பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, முதலாம் குமாரகுப்தர் தான் பீகாரில், இப்போ இருக்க பீகாரில் நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவிச்சவர் 5ஆம் நூற்றாண்டில். அப்போ பீகாரில் நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா முதலாம் குமாரகுப்தர். கேள்விகள் கேட்கலாம், கண்டிப்பாக வரும், ஞாபகம் வச்சுக்கணும். இப்படியே தொடங்கிய குப்த பேரரசு விஷ்ணுகுப்தரோட கடைசி காலகட்டம் முடியுது, ஞாபகம் வச்சுக்கணும். ஸ்ரீகுப்தரில் ஆரம்பித்து விஷ்ணுகுப்தரில் முடியுது எண்டிங்காக. இப்போ நம்ம புக் பேக் கொஸ்டின்ஸ்குள்ளே போயிடலாம். குப்தர்கள் காலம் குறித்த கீழ்கண்ட சான்றுகளில் எது நம்ப முடியாதது என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? கதைகள் மற்றும் புராணங்கள். குப்தர் காலம் குறித்து கீழ்கண்ட சான்றுகளில் எது நம்ப முடியாது என்று நீங்கள் கருதுகிறீர்கள்னா கதைகள் மற்றும் புராணங்கள். அடுத்து பொறுத்துக. இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கனாலே இரண்டாம் சந்திரகுப்தர் இருக்கார்ல, அவருடைய அமைச்சரவை வந்து நவரத்தினங்கள் என அழைக்கப்பட்டது. ஒவ்வொரு அமைச்சரும் தன்னோட அமைச்சரவையை வெவ்வேறு பேர்களில் கூப்பிட்டாங்க. எடுத்துக்காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டபிரதான், அஷ்டம்னா 8, அப்போ 8 மந்திரிகள் கொண்ட அவை தான் அஷ்டபிரதான். யாரோட காலகட்டம், யாரோட அமைச்சரவை அப்படி கூப்பிட்டாங்கன்னா மராத்திய பேரரசர் சிவாஜி. நவரத்னங்கள் யாரோட அவை அப்படின்னா இரண்டாம் சந்திரகுப்தர். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க குப்த பேரரசில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அரசர், 9 பேர் அமைச்சர்கள், அதனால் நவரத்தினங்கள் என அழைக்கப்படுது. இதே இது அஷ்டதிக் கஜங்கள், அவர் யார்? கிருஷ்ணதேவராயர், விஜயநகர பேரரசு. அப்படி ஒவ்வொரு அமைச்சரவைக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அதையும் எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். இப்போ குப்த பேரரசில் இருந்த இலக்கியவாதிகள் என்னென்ன நூல் எழுதுனாங்க, யார் எழுதுனா அப்படின்றதான் இங்கே பொறுத்துக்களை பார்க்க போகிறோம். அப்போ தன்வந்திரி எழுதிய இலக்கிய படைப்புக்கு பேர் என்னென்னா ஆயுர்வேதா. அப்போ ஆயுர்வேதத்தின் தந்தை யார்? தன்வந்திரி. முடிஞ்சு போச்சு. இந்த தன்வந்திரி பேரில் தான் தஞ்சையில் மராத்திய பேரரசை உருவாக்குவார் வெக்கோஜி. அது பின்னாடி வரும். அதில் கடைசி அரசரான இரண்டாம் சரபோஜி மன்னர் தான் தஞ்சையில் சரஸ்வதி மகளை ஏற்படுத்துவார். அங்கே விலங்குகள் மற்றும் ஒரு விலங்குகள் சார்ந்த ஒரு மருத்துவமனையை ஏற்படுத்துவார். அதற்கு பேர் வந்து தன்வந்திரி மஹால் அப்படின்னு பேர் வைப்பார். எதுக்கு நான் முன்கூட்டியே சொல்கிறேன் அப்படின்னா அதை வந்து மராத்திய பேரரசோட தொடர்புடையது. இது எதுக்கு நான் கம்பாரிசனுக்கு சொல்கிறேன் அப்படின்னா இங்கே அந்த தன்வந்தின்ற வார்த்தை 2-3 இடத்துல ரிப்பீட் ஆகும், உங்களுக்கு குழப்பக்கூடாதுன்னு. அப்போ தன்வந்திரி மஹால் யார் ஏற்படுத்துனாங்கன்னா தமிழ்நாட்டில் இரண்டாம் சரபோஜி மன்னர். எந்த வம்சம்? மராத்திய வம்சம். அதே இது தன்வந்திரி எழுதின நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா ஆயுர்வேதம். அது எங்கே? குப்த பேரரசில். ஞாபகம் வச்சுக்கணும். இவங்களோட ஆட்சி மொழி சமஸ்கிருதம் தான். குப்த பேரரசோட அலுவல் மொழி என்ன? சான்ஸ்கிரிட்டு தான். சமஸ்கிருதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தன்வந்திரி ஆயுர்வேதா, வராகிமீரர் பிருஹித் சம்ஹிதா, ஆரியப்பட்டர் சூரிய சித்தாந்தா. இந்த ஆரியப்பட்டர் தான் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் நிகழ்வதை முன்கூட்டியே சொன்னவர். அப்போ ஆரியப்பட்டர் எழுதிய நூல் என்ன? சூரிய சித்தாந்தா. அமரசிம்மர் அமரகோஷா. அமரசிம்மர் அமரகோஷா. அப்போ தன்வந்திரி ஆயுர்வேதா எனும் நூலை எழுதினார். வராகிமீரர் பிருஹித் சம்ஹிதா எனும் நூலை எழுதினார். ஆரியப்பட்டர் சூரிய சித்தாந்தா எனும் நூலை எழுதினார். அமரசிம்மர் அமரகோஷா எனும் நூலை எழுதினார். அது அகராதி மாதிரி இருக்கும் அந்த நூல். அடுத்து டேஸுக்கு கவிராஜா என்ற பட்டம் அளிக்கப்பட்டது. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இசையில் அதிகமான அறிவு ஞானம் இருந்ததுனால சமுத்திரகுப்தருக்கு தான் கவிராஜா என்ற பட்டம் அளிக்கப்பட்டது. இந்திய நெப்போலியன் அழைச்சிருக்காங்க. அவரை பற்றி குறிப்பிடும் நூல் அலகாபாத் தூண் கல்வெட்டு. எத்தனை வரிகள்? 33 வரிகள். யார் தொகுத்தா? ஹரிசேனர். இவர் வந்து சமுத்திரகுப்தர் ஒரு சமய சார்பற்றவர். எப்படி நீங்கள் அதை குறிப்பிடலாம் அப்படின்னா, வசுபந்து என்கிற ஒரு பௌத்த அறிஞரை இவர் ஆதரிச்சிருக்கார். யார்? சமுத்திரகுப்தர். ஞாபகம் வச்சுக்கணும், இதுவும் கேள்வி பின்னாடி வரும். அப்போ சமுத்திரகுப்தருக்கு கவிராஜா என்ற பட்டம் அளிக்கப்பட்டது. அடுத்து டேஸ் என்ற சீன பயணி பொது ஆண்டு 5ஆம் நூற்றாண்டின் இறுதியில் இந்திய சமூகத்தை குறித்து விரிவாக எழுதியுள்ளார். யார் எழுதியிருக்கா? சீன பயணினாலே பாகியான். இந்த பாகியான் சீன பயணி எங்கே வந்தார்? குப்த பேரரசுக்கு வந்து அந்த காலகட்டத்தில் இந்தியாவோட கலாச்சார மேம்பாட்டை பற்றி எழுதியிருக்காரு. ஞாபகம் வச்சுக்கணும். யாரோட காலகட்டத்தில் வந்தார்? இதுதான் அந்த கேள்வி. யாரோட காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர். யாரோட காலகட்டம்? இரண்டாம் சந்திரகுப்தரோட காலத்தில் தான் குப்த பேரரசுக்கு யார் வருகை புரிஞ்சிருக்காரு? பாகியான். எந்த நாட்டு பயணி? சீன நாட்டு பயணி. ஞாபகம் வச்சுக்கணும். கீழ்கண்டவற்றுள் எது குப்தர் காலத்து குடைவரை கோயில்கள் இல்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேள்வியை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு கேள்விக்காக தான் இவ்வளோ பெரிய வீடியோ. இந்த கொஸ்டின் வந்து போன வருஷம் குரூப் 4, குரூப் 2 எல்லா எக்ஸாம்ஸ்க்கு ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். கண்டிப்பாக இந்த கேள்விக்காக தான் இவ்வளோ பெரிய வீடியோ. நீங்கள் மஸ்ட்டு நம்பி போனால் இந்த மாதிரி கேள்விகள்லாம் எக்ஸாம்ஸ்க்கு வரும். கீழ்கண்டவற்றுள் எது குப்தர் காலத்து குடைவரை கோயில்கள் கிடையாது அப்படின்னு கேள்வி. உதயகிரி குகை ஒடிசா, இது கண்டிப்பாக குப்தரோட காலம்தான். அஜந்தா எல்லோரா குகைகள் மகாராஷ்டிரா, இதுவும் குப்தரோட காலம்தான். எலிபண்டா குகை மகாராஷ்டிரா, இது மட்டும்தான் கிடையாது, இது ராஷ்டிரகூடர்கள் சம்மந்தமானது. அப்போ இது மட்டும்தான் தவறு. அதே மாதிரி பாக் மத்திய பிரதேசம். அப்போ குப்த பேரரசோட குடைவரை கோயில்கள் எங்கெங்கே இருக்குது? உதயகிரி, அஜந்தா எல்லோரா, பாக்கு. உதயகிரி, அஜந்தா எல்லோரா, பாக்கு, இந்த 3 இடத்துல தான் இருக்குது. அப்போ உதயகிரி எந்த மாநிலம்? ஒடிசா. அஜந்தா எல்லோரா எந்த மாநிலம்? மகாராஷ்டிரா. பாக் எந்த மாநிலம்? மத்திய பிரதேச. அப்போ எலிபண்டா ராஷ்டிரகூடர்களால் உருவாக்கப்படுறது, அது எந்த மாநிலம்? மகாராஷ்டிரா. அப்போ கேள்வி எது குப்த பேரரசு கிடையாதுன்றதான். அப்போ ஆன்சர் எது வரும்? அந்த மூணாவது ஒன்று தான் ஆன்சர் வரும். கேள்வி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி சொல்லுங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த தர்க்கம் குறித்த முதல் முழுமையான பௌத்த நூலை எழுதியவர் யார்? வசுபந்து. தர்க்கம் குறித்த, தர்க்கம்னா தர்க்கம் பண்ணுவாங்கல்ல, வாதம் செய்வாங்க, எதிர்வாதம் செய்வாங்கல்ல ஒவ்வொரு மதத்துக்கு எதிராக, அதுதான் தர்க்கம். எனும் தர்க்கம் குறித்து முதல் முதலியாக முழுமையான ஒரு பௌத்த நூலை எழுதியவர் யாருன்னா வசுபந்து. இவரை ஆதரித்த மன்னர் யார் அப்படின்னா தெளிவாக சொல்கிறேன், சமுத்திரகுப்தர். இவர் ஆதரித்த வள்ளல் அல்லது அமைச்சர், எப்படி வேணால் ஞாபகம் வச்சுக்கலாம், மன்னர் கூட ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா ஒருத்தர் தன்னை சாராத மதமாக இருந்தாலும் அவரை தன்னோட அவையில் வச்சிருக்கிறது பெரிய விஷயம். அப்படி ஆதரித்த ஒரே ஒரு மன்னர் யாருன்னா சமுத்திரகுப்தர் தான். சமுத்திரகுப்தர் தொடர்பாக கண்டிப்பாக கேள்விகள் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த குப்த பேரரசு வீடியோவில் சந்திப்போம்.